ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் பல லட்சம் மதிப்பிலான கடை முகப்புகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடிப்பதை நிறுத்த வேண்டுமென தாம்பரம் ஆணையரிடம் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெருங்களத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாநகராட்சி அதிகாரிகள் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகின்றனர். வணிகர்கள் முறையாக பட்டா இடங்களில் உரிய அனுமதி பெற்று கடைகள் நடத்தி வரும் நிலையிலும் கடைகளின் முகப்பில் உள்ள எல்இடி பெயர் பலகைகளை மாநகராட்சி அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து நொறுக்கி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் வியாபாரிகளுக்கு பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளது. வணிகமும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரமைப்பு மற்றும் பீர்க்கன்காரணை பெருங்களத்தூர் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்திரனை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அதில் அரசு விதிமுறைகள் படி கடையில் இருந்து மூன்று அடிகள் தூரம் பெயர் பலகை வைக்க நகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே அனுமதி வழங்கி இருப்பதாகவும், ஆனால் மாநகராட்சி அதிகாரிகள் ஒருதலை பட்சமாக ஜேசிபி இயந்திரம் மூலம் பெயர் பலகைகளை இடிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஆக்கிரமிப்பை அகற்ற வரும் முன் வியாபாரி சங்கத்தினரும் கலந்து பேசி சுமூகமாக ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் எனவும் ஆணையரிடம் வேண்டுகோள் விடுத்தனர். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சென்னை மண்டல தலைவர் அமல்ராஜ், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் இந்திரஜித், தொகுதி தலைவர் ஹாஜா, பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் பாலமுருகன், பொதுச் செயலாளர் சுப்புராமன், துணைத் தலைவர் பாலாஜி, பொருளாளர் பார்த்திபன், நிர்வாகிகள் ஹரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய பெருங்களத்தூர் கிளையின் சார்பாக நமது தாம்பரம் மாநகராட்சியுடைய புதிய புதிய ஆணையாளர் அவர்களை சந்தித்து ஒரு கோரிக்கை மனுவை கொடுக்க வந்திருக்கிறோம். நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும். அதாவது ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அது புல்டோசரை வைத்து கடைகளுடைய உள்ளுடைய உள்பக்கம் பட்டா இடத்துல லேண்டில் உள்ள உள்பக்கமெல்லாம் உடைத்து சேதப்படுத்தி பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பெரிய அளவில் ஒரு சேதத்தை நடத்திவிட்டார்கள். இது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் நடைபெற்றது. மேலும் இது தொடர்பாக புதிய ஆணையாளர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். மீண்டும் இதே மாதிரி ஆக்கிரமிப்பு அறிவிப்புக்கு நோட்டீஸ் கொடுத்து முறையாக எங்களுக்கு தெரியப்படுத்தி நீங்கள் செய்யலாம் என்பதை நாங்கள் அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் முறையாக முறையில்லாமல் அவர்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்காமலே, அதாவது அறிவிப்பு கொடுக்காமலே கடையுடைய போர்டுகள் பல லட்சம் மதிப்புள்ள பொருட்களை சேதப்படுத்தி எங்களுடைய வியாபாரியுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் அளிக்கும் சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. முன்னறிவிப்பு இன்றி இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேலும் அதே மாதிரி நட நடைபெறாத அளவுக்கும் எங்களுக்கும் இந்த வியாபாரிகளுக்கும் நாங்கள் முறையாக எல்லா அரசு வரிகள், அரசு அரசுடைய எல்லாவுடைய லைசன்ஸ்க்கும் எல்லாம் நாங்கள் வந்து முழுமையாக செலுத்தி வருகிறோம். மேலும் இந்த மாதிரி இனிமேல் போட்டு வராத அளவுக்கு நீங்கள் பாதுகாத்து தர முடியும்னு மனு கொடுத்துருக்கோம். விரைவில் ஆணையாளர்கள் விரைவில் வந்து உங்களுக்கு தீர்வு காண்றேன் என்று சொல்லி பேசி சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் வியாபாரி சங்கத்துடைய நிர்வாகிகள் அனைவரும், தாம்பரம் வியாபாரிகள், முடிச்சூர் ரோடு வியாபாரிகள், பெரும் பெருங்களத்தூர் வியாபாரிகள் அனைவரும் சந்தித்து அந்த கோரிக்கையை நாங்கள் பரிசீலனை செய்து உங்களுக்கு நல்ல முடிவு செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை இந்த விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
வியாபாரிகள் எந்த மாதிரி தான் பாதிக்கு ஏற்படுறாங்க இதனால?
வியாபாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு சில கடைக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கல. அவங்களுக்கு காலையில் வந்து அந்த போர்டெல்லாம் எடுக்கும்போது என்னன்னே தெரில. பட்டா லைன்லேயும் கொஞ்சம் சேர்த்து எடுத்திருக்காங்க. முந்திலாம் போர்டு பார்த்தீங்கன்னா கையால் எழுதியிருப்பாங்க. இப்போ அந்த எல்இடி போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஜேசிபி இழுக்கும் போது அது ரெண்டாவது வந்து பயன்படுத்த முடிய மாட்டேங்குது. வியாபாரிகளுக்கு ரொம்ப பாதிப்பு. ஏற்கனவே ஜீவோவே ஒரு மூன்றரை அடி தாம்பரத்தில் முந்தி நகராட்சியாக இருக்கும்போது சட்டில இருந்து ஒரு மூன்றரை அடி வந்து வியாபாரிகளுக்கு வந்து கொடுக்கணும்னு ஏற்கனவே ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க நம்ம தாம்பரம் இதுலேயே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சற்று உள்ள வரைக்கும் உடைச்சிடுறாங்க. முந்தாள் பெஞ்ச மழையில வந்து மறுபடியும் உள்ளெல்லாம் சட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுது. ரெண்டாவது ஆக்கிரமிப்பு. எங்களுக்கு பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியே பார்த்தீங்கன்னா வண்டிகள் இந்த மாதிரி சின்ன சின்ன தெருவோரமாக போட்ட கடைகள்னால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது, வியாபாரிகளுக்கு பாதிப்பு இருக்குது. நாங்கள் கடை அட்வான்ஸ் கொடுத்து ஆளுங்களை வச்சு கவர்மெண்ட் சொல்கிற மாதிரி எல்லா லைசன்ஸும் நாங்கள் எடுத்து பண்ணுறோம். தெருவோர கடைகளும் முன்ன முன்ன கொண்டு போட்டுறாங்க. அதுவும் உங்களுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது.
போக்குவரத்து பாதிப்பு.
ம்
இப்போ முறையா அனுமதி வாங்கி நீங்க கடையை வச்சிருக்கீங்க.
ஆமாம்
இப்போ அந்த கடையில முன்பகுதி வந்து நீங்க செலவழிச்சு சில அலங்காரம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ முன்னறிவிப்பு இல்லாம இடிக்கப்பட்டனால எவ்வளவு உங்களுக்கு பாதிப்பா இருக்கு? அதில்?
கடைக்கு பார்த்தீங்கன்னா சில கடைக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம். அந்த போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்இடி போர்டு வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு கம்மி எதுவுமே போர்டு இல்லை. ஜேசிபி வச்சு இழுக்கும் போது அது வந்து அடுத்தது வந்து யூஸ் பண்ணவே முடியாமல் போயிருது. ரெண்டாவது.